வெள்ளைக்கு சோப்பு போட்டு துவைக்கிது. அவ அப்பா ஷர்ட்னா உளுந்து உளுந்து துவைச்சி வைப்பா. ஒரு ஜோக் என்னென்னா அது சொல்லாமல் விட்டேன் பாருங்க. முந்தா நேத்திக்கா சிக்கன் நம்ம வீட்டில் சிக்கனுங்களாம்மா செஞ்சிருந்தாளாபி, அரை மணி நேரத்தில் சிக்கன் செஞ்சுட்டாளாம்மா. அதுக்கு ஒரு அழுகாச்சி அவங்க அப்பாவுக்கு. என் புள்ள எனக்கு இன்னும் குழந்த, ஆனால் அது ரெண்டு குழந்தைக்கு அம்மா அதுக்கு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அரை மணி நேரத்துலலாம் செஞ்சுட்டாளுங்களாம்மா. அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சிருந்தாம்மா. என் தங்கம் இப்படி செய்யும்னு நினச்சி கூட பார்க்கல, சோறு குழம்பெல்லாம் ஆக்கும்னு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் உங்கள் அப்பாவுக்கு. நைட்டு இங்கே சொல்லாத 10 மணிக்கு அங்கே எங்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க பெட்ரூமுக்கு வந்து. அப்போயே ஃபோன் அடிச்சுட்டு அபிக்கு அப்பா பிடிச்சி இவளுக்கு ஒரு அழுகாச்சு. அப்பனும் மகளும் மாற்றி மாற்றி அழுக வேண்டியதே. ஐயோ என் புள்ள அப்படி பண்ணுறாளே இப்படி பண்ணுறாளே சமைக்கிறான்ட்டு. கிளம்பியாச்சு. டீ எடுத்துகிட்டு நான் கிளம்புறேன். சரி, எத்தனை குழந்த வந்தாலும் நம்மளுக்கு நம்ம குழந்த நம்ம பொண்ணு பையன் குழந்த தான். ஓகே, பேரன் எடுத்தாலும் சரி பேத்தி எடுத்தாலும் சரி, நம்மளுக்கு நம்ம குழந்த தான், நம்ம புள்ள குழந்த தான் அப்படிம்பாங்க உங்கள் அப்பா.